ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா. சத்குரு ஷிரடி சாய்நாதரின் அனுகிரகம் கிருபா கட்டாட்சங்களுடன் பரத்வாஜா மாஸ்டர் அவர்களின் கண்காணிப்பில் இந்த சத்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்சங்கத்தை எதற்காக மாஸ்டர் தந்தார்? இந்த சத்சங்கத்தை எதற்காக மாஸ்டர் தந்தார் என்று நாம் கவனிக்க வேண்டும். இந்த சத்சங்கம் என்றது என்றென்றும் வருகிற முறை முறைதான். இந்த சத்சங்கத்தை மாஸ்டர் புதுசா நமக்கு தந்தாரா என்றால் கிடையாது. இதை முதலில் ஜெகத்குரு ஆதி சங்கராச்சாரியர் அறிமுகப்படுத்தினார். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி என்று ஜெகத்குரு ஆதி சங்கராச்சாரியர் கூறியது. இங்கு சத்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவம் என்றால் மோகம் இல்லாம இருக்கிறது, அப்படின்னு ஏக்கம் இல்லாம இருக்கிறது. அது இல்லைன்னா எனக்கு வேற வழியே இல்லை என்ற பாவனை இல்லாம இருக்க வேண்டும். அப்படின்னா இந்த சமுதாயத்தில் லௌகீகமா அனைத்து அனுபவித்து கொண்டு அதற்கு அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கின்றது. அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும்னா அதற்கு என்ன வழி? சத்சங்கம் என்று சொன்னாங்க. சத்சங்கம் என்றால் நல்ல இணைப்பு, அதுவே நம் பாவனை. எது நல்லது? நீங்க கூறியது உங்களுக்கு நல்லது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க நல்லவங்க என்று கூறுவார்கள், வேற ஒருத்தர் வேற ஒண்ணு நல்லது என்று கூறுவார். அது போலவே நாம் சத்சங்கம் பண்றோம், நல்ல வார்த்தைகள் பேசுறோம், மற்றவர்கள் பற்றி பேசுறோம், அது நல்ல வார்த்தைகளாவே இருக்கும். ஆகையால் எது சத்சங்கம்? சத்சங்கம் என்றால் உண்மையில் இணையறது. அது பிரமாணத்துடன் இருக்க வேண்டும், பயன்படுகின்றதா இருக்க வேண்டும், ஆற்றலுடன் இருக்க வேண்டும். அதற்காகவே யோசனை செய், பேசு என்று பெரியவங்க சொல்லுவாங்க. யோசனை, அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? Think. Think spelling T H I N K. இதுல டி டி ஃபார் என்ன? ட்ரூத், நான் பேசுறதில் உண்மை இருக்கா. ஹெச் ஃபார் ஹார்ட்ஃபுல், அப்படின்னா இதயத்தை தொடும் விதமா இருக்கா. I for inspire, இது ஏதாவது உத்வேகத்தை தருகிறதா. என் என் ஃபார் நெசசரி, இதனால் ஏதாவது தேவை இருக்கா. கே ஃபார் கைண்ட், அன்புடன் பேச வேண்டும். கைண்ட் என்றால் இரக்கம்.
இறுக்கம் தானே, அதற்காக திங்க் என்று சொன்னார்கள். நாம் பேசுறதில் இந்த ஐந்தும் இருந்தால் பேச வேண்டும். இதை சொல்லிக் கொடுக்கிறதே இந்த சத்சங்கம். மாஸ்டர் அவர்களிடம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதற்கு அவர் பதில் அளித்தார். அதில் இன்றைய கேள்வி, அஸ்த சாமுத்திரிகைகள் சங்கம், சக்கரம், பத்மரேகைகள் பகவத் அம்சத்தை குறிக்கும் என்பார்கள், காரணம் என்ன? இது கேள்வி. பாதங்களில் சங்கம் சக்கரம் இருக்கும் என்பார்கள். அவங்க பகவத் அம்சமா? அவர்களுக்கு ஏன் இருக்க வேண்டும்? இது கேள்வி. நாம் விடைக்கு வரலாம். அபூர்வமான வாஸ்துக்கள் பற்றி நூல்களில் படித்தாலும் அனுபவம் பெற்றவர்களிடம் பயிற்சி பெறாமல் அடையாளம் காண்பது அசாத்தியம். நீ எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை படித்தாலும் அது உண்மையா உண்மையற்றதா என்று தெரிந்து கொள்ளணும்னா அதில் அனுபவம் பெற்றவர்கள் கூறினால் அது உண்மை. அதுபோல் இல்லாமல் வேற யார் கூறினாலும் அதே அது உண்மையற்றது, நம்மால் அடையாளம் காண முடியாது. அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பவர்களிடம் பயிற்சி கிடைத்தால் தவிர அது உண்மையா உண்மையற்றதா என்ற விஷயம் நமக்கு தெரியாது. அது எந்த விஷயமாக இருந்தாலும், இப்பொழுது சங்கம் சக்கரம் இருக்கென்று நான் சொல்வேன், அது எவ்வளவு உண்மை என்று யோசிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த ரேகைகளும் அப்பேற்பட்டவையே. பூர்வ கர்மாவின் உருவம்தான் இந்த தேகம். பூர்வ கர்மாவின் விளைவுதான் இந்த ரேகைகள். நாம் எதையும் அழிக்கலாம், ஆனால் இந்த ரேகைகளை அழிக்க முடியாது. அப்படின்னா என்ன? நல்லது இருந்தால் நல்ல ரேகை, கெட்டது இருந்தால் கெட்ட ரேகை. அவங்கவங்க கர்மாவின் ஆதாரமாக இங்கு ரேகைகள் ஏற்படும். அதை தெரிந்து கொள்ள தேவை இருக்கா? தெரிந்து என்ன செய்ய முடியும்? நான் கை காண்பித்தேன், அவர் சொல்லுவார், தெரிந்துகிட்டு என்னால் ஏதாவது செய்ய முடியுமா? நமக்கு இருக்கிறது தானே நாம் அனுபவிக்கணும், வேற ஏதாவது வருமா? அவர் இந்த ரேகையை மாற்றுவாரா? அப்போது அதை மேல் எதற்காக அவ்வளவு ஆர்வம்? அப்படின்னு பூர்வ கர்மாவின் உருவம்தான் இந்த தேகம், இந்த கஷ்ட சுகங்கள். மனிதன் ஆற்றிய புண்ணிய பாவங்கள் கடைபிடித்த தர்மம்தான் இந்த தேகத்தின் மேல் தோன்றும். சுப லட்சணங்களின் ரூபத்தில் நமக்கு வெளிப்படும் இந்த தேகத்தில்.
சுப லட்சணங்கள் ரூபத்தில் நமக்கு வெளிப்படும் இந்த தேகத்தில். நம்ம நம் தேகத்தில் எது வெளிப்படும் என்றால் நம் கர்மாவின் உருவம்தான். இதில் எந்த மாற்றங்கள் சேர்த்தல் இருக்காது, கர்மாவின்படி இருக்கும். நம் பிறப்பு அடையாளங்கள் கர்மாவின் ரூபம்தான். இப்போது நான் இந்த வீட்டில் பிறந்தேன், நீங்க அந்த வீட்டில் பிறந்தீங்க, அதுவும் அதுவும் கர்மாவின் ஆதாரமாகவே. அது எப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் என்று நினைக்கலாம். ஒரே டைம்ல டெலிவரி ஆயிருக்கும். ஒருத்தர் ஏசி ரூம்ல பிறந்தார், ஒருத்தர் ஸ்பெஷல் ரூம்ல, ஒருத்தர் ஜெனரல் வார்டுல, ஒருத்தர் வந்து மரத்தடியில. ஒரே டைம்ல பிறந்தாங்க நாலு பேரும். காரணம் என்ன? கர்மாவின் வடிவம். அப்படின்னா இங்க நாம் கர்ம சித்தாந்தம் நம்ப வேண்டும். கர்ம சித்தாந்தத்தை நம்புறோமா இல்லையா? சரி, இதற்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம். இரண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இரண்டு பேருமே மெரிட் ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டு பேருமே ஐஐடி. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் ஜாப்ல சேலரி அதிகமா வந்தது, ஒருத்தருக்கு ஜாப்ல சேலரி குறைவாக வந்தது. காரணம் என்ன? இரண்டு பேருக்கு டிஃபரன்ஸ் எதுவுமே இல்லை. இரண்டு பேருமே ஒரே காலேஜ், ஒரே மார்க்கும் வந்தது. ஒருத்தருக்கு மட்டும் குறைவான சேலரியில வேலை, ஒருத்தருக்கு அதிகமான சேலரியோட வேலை வந்தது. மார்க்ல டிஃபரன்ஸ் இல்லை, அறிவுல டிஃபரன்ஸ் இல்லை, ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் வேலையில ஏன் டிஃபரன்ஸ் வந்தது? இதை என்ன சொல்லணும்? அதிர்ஷ்டமா? சரி, திருஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரியறது, அதிர்ஷ்டம் என்றால் தெரியாதது. அந்த தெரியாம இருக்கிறதே உன்னோட கர்மவினை. இது பிராக்டிக்கலா நடந்தது. இப்போது நம் பூக்கள் பார்க்கிறோம். தோட்டத்தில் இருந்து வரும்போது எத்தனை கீழே விழும்? மண்ணில் கலந்துடும். நாம் கட்டும்போது எத்தனை விழும்? எத்தனை பூக்கள் பகவான் சந்நிதிக்கு சேரும்? அனைத்தும் பூக்கள் தானே. அனைத்தும் கடவுள் கடவுளை சேர வேண்டும் தானே. சில பூக்கள் அவரோட பாதங்களை தொடும், சில பூக்கள் அவரோட சிரசை அலங்கரிக்கும். இதற்கு காரணம் என்ன? அதற்கு உயிர் இல்லைன்னு நாம் நாம் நினைக்கின்றோமா? ஆனால் அதற்கும் உயிர் இருக்கும். சயின்ஸ் படியா அதையும் நிரூபித்தார்கள். இதெல்லாமே தெரிந்து கொள்வதற்காகவே இந்த முயற்சி. இந்த சங்கம், சக்கரம், பத்மங்கள் நம் பூர்வ கர்மாவினையால் வந்தது என்று நினைத்தால் அதுவே சுப லட்சணங்கள் ரூபத்தில் வெளிப்படும். அதில் ஆச்சரியம் என்ன?
அவரோட காலில் சங்கம் சக்கரம் இருக்கு. அவர் அவர் எவ்வளவு புண்ணியம் செய்தாரோ நமக்கு என்ன வந்தது? நாம் புண்ணியம் செய்தது தானே. பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புண்ணியத்தால் புருஷன் தானத்தால் பசங்க என்று சொல்லுவார்கள். அது போல் சொல்லும் போது எனக்கு இது போல் நடந்ததே, நான் சிறு வீட்டில் இருக்கின்றேனே, குடில இருக்கின்றேனே, எனக்கே இது போன்ற ஒருத்தர் கிடைத்தாரே என்று சொல்லுவோமா? இதற்கு முன்னாடி தெரியாம சொல்லிருப்போம், ஆனால் இப்போது சொல்ல மாட்டோம். ஆகையால் அது போன்ற அஸ்த சாமுத்திரிகைகள் வந்தால் அதை பார்த்து நாம் ஆச்சரியப்பட தேவையில்லை. இந்த சூத்திரத்தை ஆதாரமாக கொண்டே ஜாதகம், உறுப்பு, அஸ்த சாமுத்திரிகைகள், ஜோதிடம் இருக்கின்றன. நம் கர்ம வினையால் நமக்குள் அது போன்ற அடையாளங்கள் ஏற்படும். இதெல்லாமே நாம் சொல்கின்ற சொற்கள் கிடையாது, புத்தர் கூறிய சொற்கள். மாஸ்டர் அவர்கள் எதை கூறினாலும் பிரமாணத்துடன் சொல்லுவார். நான் சொன்னாலும் பிரமாணத்துடன் தான் சொல்ல வேண்டும். பிரமாணம் இல்லாம சொன்னால் அது தவறு. புத்தர் அநேக பிறவிகளில் தொடர்ந்து முயற்சியோடு ஒவ்வொரு உத்தமமான குணத்தை சாதித்த பிறகு அவரின் இந்த தேகத்தின் மேல் ஒவ்வொரு சின்னம் தோன்றியதென்றும் இப்பேற்பட்டவை முப்பத்தி இரண்டு இப்பேற்பட்டவை முப்பத்தி இரண்டு வருவதற்குள் அவர் புண்ணிய புருஷனாக புத்தரின் தத்துவத்தை அடைந்தார் என்றும் பௌத்தர் பௌத்தர்கள் சொல்வார்கள். இதுவே நமக்கு பிரமாணம். எனக்கு இப்போதே அந்த நிலை வர வேண்டும் என்று சீடர்கள் கேட்பாங்களா, சாமி நீங்க எவ்வளவு சாதனை செய்தீங்க என்று. அவர், இப்போது நான் எந்த சாதனை செய்தேன்? சில பிறவிகளா தொடர்ந்து ஒவ்வொரு உத்தமமான குணத்தை சாதித்தேன், ஆகையால் அது போன்ற சின்னம் எனக்கு வந்தது, இப்போதே அது முடிந்தது என்று புத்தர் சொன்னார். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. ரிகார் ரிகரிங் டிபாசிட் போல. ரிகரிங் டிபாசிட் மந்த்லி கட்டுறோம், பத்து லட்சம் வாங்குறோம், அந்த பத்து லட்சம் டிரா பண்ணுவோம். அந்த பத்து லட்சமும் மந்த்லி கட்டினா வந்ததா, ஒரே டைம்ல கட்டினா வந்ததா? அது போலவே நம் சம்ஸ்காரமும். இதற்கு முன்னாடி நாம் எப்படி இருந்தோமோ நமக்கு தெரியாது. இப்ப தெரிந்துகிட்டோம். இன்னிலிருந்து நம் சம்ஸ்காரத்தை புனிதமாக செய்தால் அதற்கு பிறகு அந்த சம்ஸ்காரத்தில் இருந்து நாம் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். இப்போது எது வரைக்கும் நிறுத்துவோமோ அங்கிருந்து கண்டினியூ ஆகும். நிறுத்திட்டா போகாது, அது துடைக்கிறது கிடையாது, மறுபடியும் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இப்பொழுது எதுவரை நாம் முயற்சி பண்றோமோ அங்கிருந்து நெக்ஸ்ட் ஜென்மாக்கு கண்டினியூ ஆகும் என்று நமக்கு யார் சொன்னாங்க? கிருஷ்ணர். பகவத்கீதை நமக்கு பிரமாணம், கிருஷ்ணரே நமக்கு சொன்னது. பகவத்கீதையை நம்புவோமா? பகவத்கீதையை நம்புவோமா இல்லைங்களா? எந்த கோட்ல ஆனாலும் பகவத்கீதை பிரமாணம். அர்ஜுனர் கேட்பாரா, நாங்கள் சாதனை செய்கிறோம், நாங்கள் விழுந்துட்டா எங்களோட நிலைமை என்ன? நீ எது வரைக்கும் சாதனை செய்தாயோ அங்கிருந்து உன்னோட சாதனை கண்டினியூ ஆகும். உன்னோட தேகங்கள் மாறும், பேர்கள் மாறும், ஆனால் சம்ஸ்காரம் மட்டும் மாறாது. இந்த சம்ஸ்காரம் அதில் நுழையும். அது எப்படி என்று நமக்கு டவுட் வரலாம். முதல்ல சம்ஸ்காரம் என்றது இருக்கா என்ற டவுட்டும் வரலாம். சிறு வயதில் அன்னப்பிராசனை செய்வாங்க. அப்போது புத்தகங்கள், தங்கம், பணம் அனைத்தும் வைப்பார்கள் இல்லைங்களா? எதற்காக வைப்பார்கள் அப்படின்னா, சிறு சிறுவன் அவனோட சம்ஸ்காரத்தின்படி ஏதாவது பிடிப்பார் என்று. அதற்காக தான் புத்தர் முப்பத்தி இரண்டு ஜன்மங்களுக்கு எனக்கு இந்த நிலை வந்தது என்று கூறினார். அதுபோலவே ஜெயின் மதத்தை சேர்ந்த குருக்களான தீர்த்தங்கரர் பற்றி அவ்விதமே கூறுவார்கள். ஆனால் முமுட்சுகளுக்கு அப்பேற்பட்ட சாதனை மார்க்கம் தேவையானது. ஆனால் அதனின் முடிவான இந்த ரேகைகள் சாஸ்திரம் தேவையில்லை. அது நம்முடைய பார்வையை தவறான வழியில் கொண்டு செல்லும். முமுட்சு என்றவர் புத்தர் கூறிய சாதனையை பிடிக்க வேண்டும் தவிர அஸ்த சாமுத்திரிகைகள் சின்னங்கள் மேல் பார்வை வைத்தால் நீ வழிமாற வாய்ப்பு இருக்கு. நான் கட்டாயத்தோடு அச்சு போட்டுக்குவேன், எனக்கு அந்த அம்சங்கள் வரும் வரணும் என்று. அதுவே வாழ்க்கை மேல் லட்சியம் இருப்பவர்கள் இது மேல் பார்வை வைக்க மாட்டாங்க. அவனோட சக்தி மேல் நம்பிக்கை வைப்பார்கள். யார் எது சொன்னாலும் அவனோட பார்வை லட்சியம் மேல் இருக்கும். யார் வெற்றி பெற முடியாது என்று சொல்லுவாங்களோ அவங்க முன்னாடி வென்று காட்டுவார். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு பாப்பா ஒரு பாப்பா ஜாதகத்தில் படிப்பு வராது என்று சொன்னார்கள். அந்த பாப்பா டென்த்ல கிளாஸ் ஃபர்ஸ்ட், பிறகு பயோமேக்ஸ் பயோமேக்ஸ் எடுத்தாங்க. ஃபேமிலி டாக்டர் உன்னை யார் எந்த குரூப் எடுக்க சொன்னாங்க? அப்பா சொன்னாரா அம்மா சொன்னாங்களா? எவ்வளவு கஷ்டம் தெரியுமா டாக்டர் ஆகுது, நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாறு என்று கூறினாரா. ஆனால் அந்த பாப்பா என்னால முடியும் என்று மனதில் மனதில் நினைத்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டையே ஒன் டுவெண்ட்டி டூ ரேங்க், ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில டாக்டர் சீட்டோட ஸ்வீட் வாங்கிட்டு போய் அவங்க ஃபேமிலி டாக்டருக்கு கொடுத்தாங்க.
All power within you, you can do everything and anything என்றார் விவேகானந்தர். உனக்குள் அந்த சக்தி இருக்கு, முதல்ல உன்னை நீ நம்பு, அதுவே இங்கு கூறியது. மூஷிகளுக்கு என்ன வேண்டும்? மகான்கள் கூறிய சாதனை வழியில் போறது தவிர இவற்றின் மேல் பார்வை வைக்க வேண்டாம். இந்த ரேகைகள் ஜாதகங்கள் நம்முட நம்முடைய பார்வையை தவறான வழியில் கொண்டு செல்லும். அதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. ஒரு முறை பாபா அருகில் ஒருத்தர் வந்து, பாபா உங்க கைகளை காட்டுங்க என்று கேட்பாராம். பாபா நான்கு பழம் கையில் வைப்பார், அவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று. பாபா தன்னுடைய கைரேகைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்ட மூலே சாஸ்திரிக்கு நான்கு புருஷார்த்தங்களுக்கு அடையாளமாக நான்கு பழங்களை தந்து சாயி மௌனம் வகித்தார். இதற்கு மாஸ்டர் கூறிய விளக்கம், நான் மனிதன் அல்ல, இதெல்லாமே எதற்காகடா? உனக்காக நானு உனக்காக நான்கு புருஷார்த்தங்கள் நீ சம்பாதி என்று நான்கு பழங்கள் கையில் வைத்தது. நீ தர்ம அர்த்த காம மோட்சங்களை பெறு. இந்த அஸ்தரேகைகள் பார்த்தால் உனக்கு என்ன வரும்? இப்போது நீ அஸ்தரேகைகள் பார்த்தாய், அதனால் புகழ் வரலாம், பணம் வரலாம், ஆனால் மோட்சம் வராது, தர்மம் வராது. அதற்காகவே பாபா நான்கு பழங்கள் தந்தார். நீ நான்கு புருஷார்த்தங்கள் சம்பாதி. அதை தவிர உன்னோட படிப்பறிவை நீ தந்த என்னோட படிப்பறிவு பத்து பேருக்கு சொல்லணும் என்று நினைப்பாராம். அப்போது ஆதிசங்கராச்சாரர் பஜகோவிந்தம் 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 மூடமதே சம்பிராப்தே சந்நிதி காலே நகி நகி ரக்ஷதி துக்க நிதரணே என்றார். நீ பகவானை ஸ்மரணை செய்ப்பா, உன்னோட இது எதுவுமே வராது, இது எதுவுமே உன்னை காப்பாத்தாது. சம்பிராப்தே சந்நிதி காலே, வயது குறைகிறது, இனி எப்போது நீ பகவானை பற்றி ஸ்மரணை பண்றது என்று ஜெகத்குரு ஆதிசங்கராச்சாரர் கூறினார். அதுவே நமக்கு பிரமாணம். ஆகையால் பாபா சொன்னாலும் ஆதிசங்கராச்சாரர் சொன்னாலும் யார் சொன்னாலும் எது சொல்லணும்? வேதவியாசர் சொன்னதை இவங்க அனைவரும் சொல்லணும். நமக்கு மூலம் வேதவியாசர்.
அவரே குரு, அவர் சொன்னதை இவங்க சொல்ல வேண்டும். இவங்களும் அதை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதற்காகவே பாபா அஸ்த சாமுத்திரிக்கம் உனக்கு எதற்கு, நான்கு புருஷார்த்தங்கள் சம்பாதி என்று சொல்றதில் நோக்கம். அப்படின்னா நாம் இங்கு யோசிக்கணும், பாபா செய்த ஒவ்வொரு லீலையில் பொருள் உட்பொருள் இருக்கும். இப்போது நாம் பாபாவை பிச்சுக்கிட்டு இருக்கோம், அதனால் பாபா என்று சொல்கிறோம். அதுவே ராமராயிருந்தா ராமரை பற்றி, கிருஷ்ணராயிருந்தா கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாம நாம் ஏதோ ஒன்று நினைக்கிறோம். சரி, நாம் அனைவரும் ஏன் ராதாகிருஷ்ணர் போட்டோவை வச்சுக்கிறோம்? ருக்மிணி சத்யபாமா எங்க போனாங்க? எங்க பார்த்தாலும் ராதாகிருஷ்ணர் கோவில்கள் இருக்கு. ஆனால் ருக்மிணி சத்யபாமா கோவில்கள் இருக்கா? எதற்காக இல்லைன்னு ஒரு நாளாவது நாம் யோசித்தோமா? ருக்மிணி மந்திரங்களை வைக்கலாம் இல்லைங்களா? ஒரு துளசி இலையா கிருஷ்ணரை வெற்றி பெற்றாங்க, அதுக்கும் ஒரு பொருள் இருக்கு. நாம் வீட்டில் லாஃபிங் புத்தா வைத்துக் கொள்வோம். எதற்காக? பணத்துக்காகவா? பணம் வரணும்னா பணத்துக்காக கிடையாது, அதற்கும் பொருள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் பொருள் இருக்கும். எதையும் மூட நம்பிக்கை என்று சொல்றதற்கு வாய்ப்பில்லை. அதற்காகவே நாம் பிரமாணங்களுடன் சொல்லிக்கிறோம். சும்மா எதுவும் சொல்லக்கூடாது. தெரியாதா தெரிந்துகிட்டு சொல்லணும். அதற்காக தான் பாபா நான்கு புருஷார்த்தங்கள் சம்பாதி, இந்த ஜாதகம் அஸ்த சாமுத்திரிக்கம் இதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. முதல்ல உன்னை நீ சுத்தப்படுத்திக்கோ, மற்றவங்களை எதற்காக சுத்தப்படுத்துறது? நாம் சுத்தமா இருந்தால் மற்றவங்களை சுத்தம் செய்யலாம். நீச்சல் தெரிந்தால் நீச்சல் கற்றுக் கொடுக்க முடியும். எனக்கே நீச்சல் வராது, உன்னை இழுத்துனா இரண்டு பேருமே முழுங்கிடுவோம். அது இன்றைய குருக்களின் அமைப்பு. ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டும். அதிலும் கடவுள் பேர் சொல்லி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏமாறவங்க அதுக்கு டபுளா இருக்காங்க. ஏமாத்துறவங்க பத்து பேர் இருந்தா ஏமாறவங்க நூறு பேர் இருக்காங்க. அதில் இருந்து வெளியே வருவதற்கே மாஸ்டர் இந்த சத்சங்கத்தை தந்தார். மாஸ்டர் அவர்கள் இல்லைன்னா குருவின் தன்மை நமக்கு தெரியாது. குரு என்றால் யாரு, எப்படி இருப்பார் என்றும் தெரியாது. குருவின் அம்சங்களும் தெரியாது. குரு சரித்திரம் வரதற்கு வாய்ப்பே இல்லை.
குரு சரித்திரம் கிரந்தத்தை மகாராஷ்டிராவில் அதிகமா பாராயணம் செய்வாங்க. மாஸ்டர் அவர்கள் குரு சரித்திரத்தை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தினார். குரு என்றவர் எப்படி இருப்பார் என்று கூறினார். சில பேர் பாபாவை பூஜை செய்வாங்க, ஆனால் குரு சரித்திரம் மட்டும் படிக்கக்கூடாது என்று சொல்கின்றனர். குரு சரித்திரம் மட்டும் படிக்கக்கூடாது என்று சொல்கின்ற பாரம்பரியங்கள் இருக்கு. பாபாவை பூஜை செய்யறவங்க தான், அவங்களுக்கு ஆசிரமம் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க குரு சரித்திரத்தை சரித்திரத்தை மட்டும் பாராயணம் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. எதற்காக பாராயணம் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க? அதில் இருக்கின்ற விஷயம் தெரிந்துவிடும், அப்போது நாம் அவங்களை விட்டு விடுவோம். எதற்காக பாராயணம் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க? அவங்க அவங்க செய்ய வேண்டாம் சொன்னாங்க, செய்ய மாட்டோம். இப்போது நான் ஒருத்தரை மதிக்கிறேன் என்றால் அவங்க எதை சொன்னாலும் அது செய்தால் அவரை நான் மதிக்கின்ற மாதிரி. அவங்க சொன்னது நான் செய்யலைன்னா நான் மதிக்கிற மாதிரி கிடையாது. நான் சில விஷயங்கள் கேட்பேன், சில விஷயங்கள் கேட்க மாட்டேன் என்றால் அப்படின்னா எனக்கு சாதகமாக இருந்தா கேட்கிறதும், சாதகமாக இல்லைன்னா கேட்காம இருக்கிறதும். எனக்கு பாபா தந்தாரா? ஆஹ் பாபா சிறந்தவர். தரலையா? என்ன பாபா என்று சொல்லுவோம். தரலைன்னா நமக்கு நல்லது என்ற யோசனை மட்டும் எனக்கு வராது. பாபா நூத்தி எட்டு முறை குரு சரித்திரத்தை பாராயணம் செய்ய சொன்னார். அந்த புத்தகம் எவ்வளவு மகத்துவமாயிருக்கும் என்ற யோசனை இல்லாமல் யாரோ எதுவோ சொன்னாங்கன்னு நாம் கேட்கிறதா? கேட்கணும். எதற்காக படிக்க கூடாது அது சொல்லுவாங்க. அதற்கு சில முறைகள் இருக்கும். கட்டில் மேல் படுக்க கூடாது, கீழே படுக்கணும் என்று சொல்லுவாங்க. நீ கீழே படுத்தாலும் கட்டில் மேல் படுத்தாலும் அதில் இருக்கின்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள போ புரிந்து கொண்டால் போதும். இன்றைய உலகம் ஆன்மீகத்தில் அது போலவே இருக்கு. பகவான் என்றால் பொருள் என்ன? ஒரு பேரா, ஒரு ரூபமா? பா என்றால் ஞானம், கா என்றால் பயணம். ஞானத்தில் பயணிக்கிறவனே பகவான். பகவான் என்றால் ஞானம், ரூபம் கிடையாது, பேரும் கிடையாது. ஞானம், ஞானத்தின் பக்கம் நம் மனதை திருப்ப வேண்டும். அந்த ஞானத்தின் பக்கம் மனதை திருப்பறதுக்காகவே இந்த முயற்சி. அஜ்ஞானத்தின் பக்கம் போகக்கூடாது. அஜ்ஞானத்தின் பக்கம் போனா அத பாதாளம்தான். அதுவே ஞானத்தின் பக்கம் போனா நீ உயர்ந்த சிகரங்களுக்கு போக முடியும்.
அது தவிர நான் பகவானை சேரணும்னா நான் பகவானா மாறுவேனா என்றால் அது கிடையாது. அறிவாளியா இருக்க முடியும். அறிவு இருக்கு, அது அதை எப்படி பயன்படுத்தணுமோ தெரியவில்லை. அறிவு இருக்கு, ஆனால் சைபர் கிரைம் எப்படி வருது? அவனுக்கு அறிவு வெளிப்புறமாக இருக்கு, உட்புறமாக இல்லை. அட, ஒருத்தர் பணத்தை அடிக்கிறோமே, அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான், என்னோட பணத்தை அடித்தால் நானும் அது போல் தானே கஷ்டப்படுவேன் என்று யோசித்தால் அந்த தப்பு செய்ய மாட்டேன். அதற்காகவே இந்த முயற்சி. இதுக்கெல்லாமே மூலம் ஒண்ணுதான், எப்படி வாழணும் அப்படின்னா மற்றவங்க உனக்கு என்ன செய்யணும் என்று நீ எதிர்பார்க்கிறியோ அதை நீ மற்றவங்களுக்கு செய். இப்பொழுது என்னை அனைவரும் நல்லவங்க என்று சொல்லணும். அப்போது நான் அனைவருக்கும் மரியாதை கொடுக்கணும், அவ்வளவுதானே. அது இருக்கும்போது கடவுள், பூஜை இது எதுவுமே தேவையில்லை. அந்த ஒரு வழியில் இருந்தால் போதும். நீ கோவிலுக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை, நீ கடவுளுக்கு பூஜை செய்ய விட்டாலும் பரவாயில்லை. இந்த ஒரு அம்சத்துடன் நீ உன்னோட வாழ்க்கையை நீடித்தால் நீ பகவான் தோற்றம். அதை கூறுவதே மாஸ்டாரின் நோக்கம். சுவாமி விவேகானந்தர் கூறியதும் அந்த நோக்கத்துடன் தான். மகான்கள் கூறியதும் அதுவே. உட்புறம் சுத்தம் செய். எப்பொழுது உனக்கு உட்புறம் சுத்தமாகுமோ இந்த உலகம் உனக்கு தூய்மையா தெரியும். யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யாரையும் நிந்திக்க மாட்டாங்க, யாரையும் குறைய சொல்ல மாட்டீங்க. அப்போது இந்த ஆஸ்த சாமுத்திரிக்கம் மேல் நம் மனம் போகாது. நம் ஜாதகத்தை பார்த்து யாராவது பணம் வரும் என்று சொன்னால் தூக்கம் வருமா? சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் இந்த யோசனை தானே. இது தவிர வேற யோசனை வருமா? இதனால் நமக்கு என்ன பயன் இருக்கு? இதை தெரிய வைக்கிறதுக்காகவே மாஸ்டர் அவர்கள் இந்த சத்சங்கத்தை நமக்கு தந்தார். அந்த தந்தைக்கு நன்றி சொல்லிக்கிட்டு ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.